ஆபரண தங்கத்தின் விலை ஒரு லட்சத்து நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை பனிரெண்டாயிரத்து ஐநூற்று பதினைந்து ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. காலையில் எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்த தங்கம் விலையானது தற்போது நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத வகையில் ஒரு சவரன் ஒரு லட்சத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை பனிரெண்டாயிரத்து ஐநூற்று பதினைந்து ரூபாயாக உயர்ந்திருக்கிறது. காலையில் எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்த தங்கம் விலை மதியம் நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து விற்பனை செய்யப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத வகையில் ஒரு சவரன் ஒரு லட்சத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு லட்சத்து நூற்று இருபது ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. காலையில் எழுநூற்று இருபது ரூபாய் உயர்ந்த தங்கம் விலையானது தற்போது நானூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.